Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அது செய்யறதுக்கு வந்து தேவையான பொருள்லாம் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, வெங்காயம், தக்காளி கட் பண்ண தக்காளி 2, கொஞ்சம் வந்து தேங்காய், அப்புறம் வெந்தயம், ஜீரகம், கடுகு. அரைக்கிறதுக்கு வந்து தேவையான பொருள் இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் புளி வந்து கொஞ்சம் கரைசல் வச்சுருக்கேன். நம்ம தேவையான அளவு நீங்கள் புளி
என்ன கொஞ்சமா வச்சிருக்கானே, இவ்வளவு அதிகமா இருக்குது.
தேவையான அளவு வந்து புளி கரைசல் வந்து வச்சுருக்கேன்.
சரி,
இப்போ நம்ம ரொம்பவுமே சிம்பிளாக வந்து செய்கிற மாதிரி புளி குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சும்மா சிம்பிளாக செய்கிறது தான்.
என்னென்ன போட்டு அரைக்கிற சொல்லு.
இப்போ
அதை நீ பாட்டுக்கு ஏதோ போட்டு அரைச்சிட்டு இருக்க, சொல்லு.
வெங்காயம், தேங்காய், இந்த தக்காளி மூணையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம்.
வெங்காயம், தேங்காய், தக்காளி மூணையும் போடணும்.
இது மூணையும் சேர்த்து அரைச்சா கொஞ்சம் குழம்பு டேஸ்டாக இருக்கும்.
சரி, ரைட்டு. ஓகே, அதான் சரி.
உங்களுக்கு பிடிக்கும்ல? அது பாருங்க, அரைச்சாச்சு. தக்காளி, தேங்காய்,
தண்ணி ஊத்தலையா? தண்ணி ஊத்தாம
தண்ணி கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிருக்கேன் கொஞ்சம்.
ஊற்றிருக்கியா?
தக்காளி தேங்காய் போட்டு அரைச்சிருக்கேன்.
சரி சரி.
சரியா? கொஞ்சம் வெங்காயம் இதில் போட்டு அரைச்சிக்கணும்.
ம்.
இப்போ குழம்பு வைப்போமா?
வைக்கலாம்.
இப்போ வந்து சட்டியில் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் காயட்டும்.
இரு இரு, காயட்டும். ஏதோ நீ உடனே போடுறிய.
இல்லை காயட்டும்.
சரி, ஓகே. ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லு. நீ பாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்க. புளி குழம்புக்கு வந்து ஏதாச்சும் எப்படி இருந்தா நீ டேஸ்ட் அதிகமா இருக்கும், ஏதாவது தெரியுமா? தெரிஞ்சா சொல்லிடு.
இது சிம்பிளா டிஃப்ரெண்ட், இது சிம்பிளா ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் குழம்பு.
பார்க்கலாம். ம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல இந்த கடுகு கொஞ்சம் இப்போ போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
சரி, நல்லாவே இருக்கு. ம்.
நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் அதில் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வெந்தயமும் நம்ம ஆல்ரெடி வச்சிருக்கோம்ல, அதை சேர்த்துக்குவோம்.
ம்.
இப்போ கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வெங்காயம் தாளிக்கிறதுக்கு வச்சிருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டு தான் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதனால இப்போ கத்திரிக்காய் வந்து நம்ம அரிஞ்சு வச்சிருக்க கத்திரிக்காயை நான் போட்டுக்கிட்டேன்.
வேற கூட வேற போடலாம்.
வேற எந்த
அதை சொல்லு.
கத்திரிக்காய் போடலாம்,
ம்.
வேற தட்டைப்பயிறு,
புளி குழம்பு மெயினாக காய் இது போடலாம்.
முருங்கைக்காய் போடலாம்,
முருங்கைக்காய் புளி குழம்பு செய்யலாமா?
உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம். எந்த காய் வேணாலும் போடலாம்.
ம்.
இப்ப நம்ம அரைச்சி இப்ப காய் நல்லா எண்ணெயிலேயே நல்லா காய் கொஞ்ச நேரம் வேகட்டும். எண்ணெயிலேயே கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த புளி தண்ணியை வந்து ஊற்றிக்குவோம்.
ம்.
ஊற்றிட்டு ஆல்ரெடி இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல தேங்காய், தக்காளி, வெங்காயம், இந்த கரைசலையும் அதிலே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
தேங்காய். தேங்காய் தக்காளி. ஆ. எந்த எண்ணெயை சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்?
கடலை நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கோ நீங்கள் அந்த எண்ணெயை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இதை போட்டு தேவையான அளவு நீங்கள்
மிளகாத்தூள்.
காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் உங்களுக்கு தேவைக்களப்பு போட்டுக்கோங்க. போட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள்.
மங்களகரமாக இருக்கும் குழம்பு. இதுதானே?
ஆமாம், ருசியாக இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
இப்போ கம்மியாக தான் போடணும், ஏன்னா பத்தலைன்னா மறுபடியும் கூட போட்டுக்கலாம்.
இப்போ இதை ஒன்றா கலக்கிடலாம். கலக்கி கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம்.
எவ்வளோ நேரம் ஆகும் இதுக்கு?
இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஒரு 7 நிமிஷம் இருந்தா போதும்.
ஆமாம், குழம்பு வேணும் காமிச்சிட்டு இருந்தா செஞ்சு முடிச்சிட்டியா?
இப்போ இன்னும் 5-7 நிமிஷம் தான். ஒரு 7 நிமிஷத்துக்கிட்ட கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்க, நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு.
ம்.
நல்லா பாருங்க, நல்லா நல்லா டேஸ்டா தான் இருக்கு.
சரி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல. ஓகே.
பாருங்க, இப்போ குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சிம்பிளா செய்யக்கூடியதுதான். ரொம்ப இன்னும் டைம் இன்னும் அதிகமாகாது. இப்போ இதே மாதிரி இன்னும் வீடியோஸ் நிறைய நீங்க பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா online jannal சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணுங்க.
கூட பெல் பட்டன் கிளிக் பண்ணாங்க.
உங்களுக்கு இது online jannal சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. Bye friends, bye.